வேலை செஞ்சோமோ அப்படியே எங்களை விட்டுருங்க.
PF இது வந்து கோர்ட்ல இருக்க போல கேஸ், இதையே நாங்க இருந்துக்கிறோம்.
கோரிக்கை தானே.
ஆனால் இந்த என்யூஎல்எம் செய்யும் போது சம்பளம் அரசு கொடுக்கும், தனியார் வந்து அரசு கிட்ட கொடுத்துருவான், அரசு இவங்களுக்கு சம்பளம் போடும். ஆனா இவங்ககிட்ட வந்து அவன் நேரடி சம்பளம் போடுறான். அப்ப அரசு எங்களுக்கு சம்பளம் வழங்கின மாதிரி அதே சம்பளத்தை அரசு எங்களுக்கு போடட்டும், தனியார் போடட்டும்.
சென்னை மாநகராட்சி எங்களுக்கு சம்பளம் போடணும்.
தனியார்ட்ட ஏன் போகுதுங்கிறதா நம்ம கேள்வி.
31ஆம் தேதி கவர்மெண்ட் தான் பணம் போட்டுச்சு. இப்போ இந்த மாசத்துல இருந்து ராம்கி போடுறோம்.
தனியார் என்னை வந்து எனக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு என்ன தேவை? தனியாருக்கு அரசு தானே காசு கொடுக்குது. அந்த காசை எனக்கு கொடுத்து போடுங்க.
கோடி ஒரு வருஷத்துக்கு, 10 வருஷத்துக்கு 2700 இந்த ப்ராஜெக்டோட மொத்த வேல்யூ
700 கோடி.
270 கோடி ஒரு ஆண்டு.
700 கோடி.
சரி,
ரெண்டாவது கோரிக்கை பணி நிரந்தரம்.
எதுவுமே கிடையாது, கழிப்பறை கிடையாது. பெண்களுக்கு ஒரு டிவிஷன்ல கழிப்பறை வசதியும் கிடையாது. ஒரு வேலையை முடிச்சிட்டு வந்தா கை கழுவுறதுக்கும் கிடையாது. இல்ல, தொடப்பமே நாங்க காசை கொடுத்துதான் வாங்குறோம். நாங்க தான் வாங்குறோம்.
இந்த வேலைக்கு 1 லட்சம் வரைக்கும் கவுன்சில் பணம் வாங்கி தான் அவங்க வேலைக்கு வச்சாங்க. இந்த வேலைக்கு லஞ்சம் வாங்கி தான், லஞ்சம் கொடுத்தா வேலைக்கு போனாங்க.
இன்னைக்கு நேத்துல இருந்து காலையில இருந்து அது ஒரு பிரச்சனை. கவுன்சிலர் மிரட்டி 5000 ரூபாய் கொடுக்குறேன், ஏஞ்சி வாங்க.
எவ்வளவு சம்பாதிப்பாங்க பாரு கவர்மெண்ட் 8000 ஒரு ஆளுக்கு தரேன்.
கோர்ட்ல கேஸ் இருக்கும் போது அது வந்து இந்த வேலையை வந்து பணி நிலைமையை மாற்றுவதை சட்டப்படி கொடுத்து 6 மாதம் ஜெயில் அந்த நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு லேபர் செக்ரட்டரி ஒருத்தர் ஆணையர் பண்ணது தப்பு. அது மீறியும்
மகளிர் அடிச்சாங்களா உங்களை? அது ஏன் சொல்லவே மாட்டீங்க?
19 போன மாசம் ஆர்ப்பாட்டம் ஒண்ணு பண்ணோம். மகளிரை ஆண் போலீஸ் அடிச்சாங்க, அடிச்சு இழுத்துன்னு போனாங்க எங்களை போராட விடாம. பெரம்பூர்லயும் மூலகுத்தூர்ல ஜோன் ஆபீஸ்ல அப்படியே பஸ்ல ஏத்தி என்ன அடிச்சிருக்காங்க, பஸ்ல ஏத்தி அடிச்சாங்க.
அண்ணா இந்த எண்டு வரைக்கும் உட்காந்துருக்காங்க. இப்படியே நடந்துட்டு
கடைசி வரையும்
லாஸ்ட் வரைக்கும் இருக்காங்க.
லாஸ்ட் வரைக்கும்
வரீங்களான்னு கேக்குறாங்க.
200 மீட்டர் பார்வையிட்டு
இது உங்க ஜனம் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. இப்போ இதெல்லாம் உங்க ஜனம் இல்ல, நீங்க யாராவது கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க.
இதான் இப்படி
இப்படியே வேண்டாம், வெளியில
வந்து
பிரஸ் மீட்டை முடிச்சிருங்க. பிரஸ் மீட்டை முடிச்சுட்டு பாக்கலாமே.
பிரஸ் மீட்டை முடிச்சிட்டா
அப்படியே போயிடலாம் வண்டி.
கார் எடுத்து அங்க நிப்பாட்டி சொல்லிட்டேன்.
அண்ணா பாத்துட்டு பிரஸ் மீட்டா?
இல்ல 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 ஏம்மா பிரஸ் மீட் கொடுத்துலப்பா, கார் அங்க நிப்பாட்டி
பிரஸ் மீட்டை கொடுத்துருங்க. இங்க பாருங்க,
இங்க காலி பண்ணணுமா? சேகர் பாபுவோட ஆடுறான், காலி பண்ணியே ஆகணும்.
கேமரா தூக்கிட்டு அங்க வந்துருவோம். நாங்க பிரஸ் மீட்டை முடிச்சிடுறோம். பிரஸ் மீட்டை முடிச்சுட்டு அப்படியே நடந்து போனா கார் அங்க பின்னாடியே வரும், அப்படியே ஏறி போயிடலாம்.
போலீஸ் வந்துடுச்சு. சொல்லுங்க.
பிரஸ்ஸை பார்த்துட்டு தான் போகணும். கேமரா அப்புறம் வராது பாதி, அப்புறம் ஓடியாடணும்.
Press meet.
Hello.
காலி பண்ணணும். பெஞ்சுக்கு உங்களுக்கு கைவிட்டு போயிடுச்சு. இதுக்கு மேல பேச்சுவார்த்தையே இல்லை. டெய்லி விட இன்னைக்கு போலீஸ் நிறைய இருக்கு.
நேற்று உள்ள போலீஸ், நேற்று உள்ள போலீஸ் இல்லைண்ணா சட்டையில கேமரா எடுத்துன்னு
பார்த்துட்டு வந்து
பரணி
ஐயா ஐயா
இல்லைம்மா இல்லைம்மா, வெளியே போயிட்டுமா, வெளியே வாங்க, வெளியே போயிட்டு
ஐயா அப்படியே நடக்க வச்சு முன்னாடி ஜனம் நிறைய இருக்கு.
அடை தானே போறாரு.
அப்படியே ஆமா.
ஐயனார் அண்ணன், ஐயனார் அண்ணன்.
தள்ளிட்டு தான் வரீங்க எல்லாம்.
நீங்க வந்து என் பேர் பாரதி, நான் தான் மாநில தலைவர்.
இந்த மக்கள் உரிமை இயக்கத்தோட தலைவர்.
10 மணிக்குள்ள ஆர்ப்பாட்டம் சொன்னோம். 10 மணிக்குள்ள ஆர்ப்பாட்டம்
நீங்க பார்த்துட்டு போங்க, சங்கீதம் போறேன்.
11:45 ஆயிடுச்சு.
அதனால ஒன்றும் இல்லை.
வந்தது பெரும் மகிழ்ச்சி. இல்ல நாங்க வந்துட்டேன். தோழர் உள்ள வருவாருன்னு சொல்லி இருக்கேன். ஏன்னா உள்ளதான் எல்லா ஜனங்களும் இருக்காங்க. அன்பு தென்னரசு தோழர் ரொம்ப வருஷம், 20 வருஷத்துக்கு மேல பழக்கம் குன்றத்தூர். தோழரோட அமைப்பு நம்ம கோர்ட்டு வாசல்ல போராட்டங்களே பல இருந்திருக்கு. நம்ம கூட இருக்கிற அமைப்பு தோழர்கள் எல்லாமே நாமக்கல் மெம்பர்ஸ் இருக்காங்க. பர்மிஷா உட்பட நம்ம சங்க செயலாளர், நண்பர் செயலாளர் அமைப்புல இருக்காங்க.
உள்ள விடு, வந்துட்டாங்க.
26 நாளைக்கு 19,591 ரூபாய். அவங்க இப்ப போராட்டத்தை 16,000 ரூபாய். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, 2021 10 போச்சுல எடப்பாடி நான் இப்ப எதுக்கு வந்து கேட்குறேன், எடப்பாடி பீரியட்ல போகும்போது இவங்க 10 எதிர்த்து கொரோனா பீரியட்லாம் ஒர்க் பண்ணாங்க. இவங்களை பணி நிரந்தரப்படுத்தணும்னு கொடுக்குற பேட்டி உங்களுக்கு கொடுத்துருக்காரு. ஒரு மரியாதை ஒரு பெண் தொழிலாளர் வந்து நீங்க கவலைப்படாதீங்க, நாங்கள் வந்து அதெல்லாம் பண்ணி கொடுத்தோம்.
அதான் நான்
இப்போ 5 வருஷம் சேராங்க. 31/7/2020 பழைய நிலையிலே தொடரும். பணிங்கிறது வந்து பழைய நிலையில கேஸ் பெண்டிங் இருக்கு. இப்போ தொழில் தீர்ப்பாயத்தில் இந்த வழக்கு நிலுவையில் இருக்கு. தொழில் தீர்ப்பாயத்தில் என்ன அவுட் சோர்ஸ் பண்ணணுமா இல்லையான்ற டிஸ்பியூட் கோர்ட்டில் போய் பெஞ்ச் வரைக்கும் ஜெயிச்சு அனுப்பிச்சிருக்கோம். அப்போ கோர்ட்டுக்கு போயிடுச்சுன்னா கோர்ட்டுக்கு போன உடனே பர்மிஷனை இவங்க வந்து சட்டப்படி வாங்கணும். 33(1) படி பர்மிஷன் வாங்கணும். ஒரு கோர்ட்டில் அவுட் சோர்சிங் பணி நிரந்தரம் சம்மந்தப்பட்ட வழக்கு நாங்கள் ஜிஓ வாங்கி இண்டஸ்ட்ரி ட்ரிபியூனலில் பெண்டிங் வச்சிருக்கோம். அப்படி போகாமல் பர்மிஷன் வாங்காமல் போனால் 31(1) பிரிவுக்கு 6 மாதம் தண்டனை இருக்கு. கமிஷனர் அதை பண்ணிட்டார். நாங்கள் 27ஆம் தேதி ஜிஓ வாங்கி கோர்ட்டுக்கு அனுப்பணும் டிஸ்பியூட்னு சொல்லி 28 கோர்ட்டுக்கு போயிடுச்சு இண்டஸ்ட்ரியல் ட்ரிபியூனல். ஆனால் இவங்க பர்டிகுலராக இவங்க என்ன பண்ணாங்கன்னா 31லேருந்து வேலையை முடிஞ்சு கோர்ட்டுக்கு போயிடுச்சு முன்னாடி டிஸ்பியூட். அப்போ கோர்ட்டுக்கு டிஸ்பியூட் போயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் பண்ணணும். அதையும் மெயின்டைன் பண்ணாமல் அவசர அவசரமாக கிட்டத்தட்ட 7 பேச்சுவார்த்தை நடந்துச்சு. இப்போ பேச்சுவார்த்தையிலேருந்து என்ன முடிவு சொல்றோம், ஏன்னா 2 பேரும் 2 ஸ்டாண்டில் இருக்கோம், இதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை இல்லைன்ட்டாங்க. பேச்சுவார்த்தை இல்லை அப்படின்னு சொல்லி நிலைப்பாடு நாங்கள் முடியாதுன்னு கான்ட்ராக்டில் போய் வேலை செய்யணும். நான் உனக்கு 1953 பேர் அங்கேயே தரேன், 16,000 சம்பளம் போடுறேன், நீ அரசுடைய கொள்கையை புரிஞ்சுட்டாங்க. நாங்கள் முடியாது, நாங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இதை அப்போஸ் பண்ணுறோம், என்ன ஆனாலும் இங்கே போக மாட்டோம். அப்புறம் வந்து இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி 41 ஏற்கனவே நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே இந்த நாங்கள் நீங்கள் அரெஸ்ட் பண்ணி எங்கே தூக்கிட்டு போனாலும் நாங்கள் திருப்பி இங்கே வருவோம். இல்லை இருக்கிற இடத்துல நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். ஏன்னா பெண்கள் தான் போராட்டம் இருக்காங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 6 நாள் உண்ணாநிலை போராட்டம் இருந்து இதை ஜீவோ வாங்க. நானும் 4 நாள் உண்ணாநிலை போராட்டம் இருந்து சம்பளம் வந்து 191 ரூபாய் 757 757 நாங்கள் சண்டை போட்டு வாங்கிட்டோம். 754 கோர்ட்டில் கேஸு போராட்டம் உண்ணாநிலை போராட்டம் ரொம்ப கடுமையாக உழைச்சிருக்கோம். அவங்க என்ன சொன்னா 10 போயிடுச்சுல்ல 5 விட்டுரு, மாறிடுச்சு 5 10 போயிடுச்சு எதுக்கு நிற்கிறேன்? இப்போ இன்னொன்று ஒரு கேள்வி கேட்குறேன், என்ன சொல்றாங்க, போயிட்டீங்க மற்ற எல்லா ஆசிரியர் போராட்டம் விட்டு கொடுத்துருக்கோம், இப்போ எல்லா ஆசிரியரும் நாங்கள் முடியாது, வந்து இந்த இடத்த விட்டு நகர மாட்டோம், நீங்க முடிஞ்சா எங்களை தூக்கணும், நாங்கள் அரெஸ்ட் பண்ணுறோம், திருப்பி நீங்க பண்ணீங்கன்னா இங்கே தான் வரும், நாங்கள் இங்கே நீங்க விட்டீங்கன்னா இங்கே தான் வரும், தொடர்ந்து வரும். பெரும்பூர் ஆட்சி வந்து அனைத்து சார்ந்த எழுத்தாளர் சம்பவத்தை சென்னையில் மொத்த பேர் மொத்த பேர் தமிழ்நாடு இவருக்கு லெட்டர் கேட்கறது. நாங்கள் என்ன ஒரே கேள்வி கேட்கறோம், சரி நாங்கள் கேட்கறது பிரச்சனை இல்லை, எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது 4 மாசம் மானியத்தை கொடுக்குறாரு. கொரோனா பீரியட்ல வேலை செஞ்சாங்க, அவங்களுக்கு வருதா அப்படி எல்லாமே அதை செய்யுங்க. இதுதான்
எப்படி வழி எப்படி இருக்கீங்க? வர்றீங்கன்னு சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி.
கடைசி வரைக்கும் இருக்காங்க. நீங்க வரீங்கன்னா அப்படியே கூட காட்டி
பார்த்து.
நம்மள ரொம்ப சுத்த விடுறாங்களே.
நல்லா பார்த்துன்னு உங்க கையில தான் இருக்கு. ஒரு காலில் கூட உயிர் எங்களுக்கு நல்லா பார்த்துன்னு வாங்கி கொடுங்க.
உங்க காலோட ஒதுங்க போராட்டத்தை ஜெயிச்சு கொடுங்க எங்களுக்கு.
நாங்க உங்க கூட இருக்கோம்.
17 வருஷம் ஆகுது ஐயா.
எங்க அண்ணன் துணையா இருக்கிறாரு எங்களுக்கு. அவர் தான் ஜெயிச்சு கொடுப்பாரு ஐயா.
கொரோனால கஷ்டப்பட்டோம், வரதா புயல்ல கஷ்டப்பட்டோம்.
வருஷம் 15 வருஷம் வேலை ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
எங்க உடம்ப நாங்க நினைச்சு பார்க்காத எங்களை நோய் வர கூட நினைக்கல நாங்க.
வயசாச்சுன்றாங்க. இனிமே எங்க வயசு எங்க போச்சு இப்போ?
ஆனா இந்த மாதிரி எங்களை இட்டு உட்கார வச்சாங்களே.
அப்போ நாங்க வயசுல இருந்தோம். அப்போ நாங்க வயசுல இருந்தோம். இப்போ எங்களுக்கு வயசாச்சுன்றாங்க. இப்போ எங்களுக்கு நீங்க தான் தரணும் எங்களுக்கு.
உங்களை நல்ல பதில நீங்க தான் ஐயா வாங்கி கொடுக்கணும்.
அண்ணன் துணையா இருப்பாரு எங்களுக்காக.
10 நாள் ஆகுது நாங்க இங்க வந்து உட்காந்து எங்க பிள்ளைங்க முகத்தை கூட நாங்க பார்க்கல.
நமக்காக ஆர்ப்பாட்டம் நடத்துனா வந்திருக்காங்க.
தைரியமா இருக்கு.
கண்டிப்பா ஐயா.
நாங்கெல்லாம் நாம உங்க கூட இருக்கோம்னு நம்பிக்கை.
இவ்வளவு போன் பண்ணி போன் பண்ணி கூப்பிட்டாங்க ஐயா.
உங்களை நம்பிதான் நாங்க இருக்கிறோமே.
நல்லா தைரியமா இருக்கு.
வழி விடு, வழி விடு, வழி விடு.
10 நாளா ரொம்ப அவஸ்தைப்படுறோம் நாங்க தெரியுமா? ஒருத்தர் கூட என்ன ஏதுன்னு கேட்க நாங்க அவ்வளவு அவஸ்தைப்பட்டு கிடக்குறோம். சோர்ந்து ரொம்ப லோல் பட்டு எங்களுக்கு எதுவுமே புரியல எங்களுக்கு. நீங்க தான் கொஞ்சம்
தைரியமா.
கைடியா
எங்களுக்கு ஒரு உதவி செஞ்சு எங்களுக்கு ஒரு நல்ல நல்ல பண்ணு.
நல்லா இருக்குமா எல்லாரும் இந்த அதிகாரம் வந்து பார்க்கணும். நீங்க ஊர்ல நீங்க இருக்கீங்க.
மேல நீங்களே மடிச்சிங்களேப்பா. முன்ன போ, முன்ன போ.
எடுத்தாச்சு எடுத்தாச்சு எடுத்தாச்சு, வந்துருங்க. இல்லை போயிடுச்சு வாங்கம்மா. இல்லை இல்லை லைவ் போயிடுச்சு வாங்கம்மா. டிவியில் எல்லா டிவியில் வருது, நீங்கள் போங்க. ஃபோட்டோவெல்லாம் எடுக்காதீங்கண்ணே. போகமான்னு.
கொஞ்சம் விடுங்க தோழர், வழி விடுங்க. கயிறு கயிறு.
சார்ண்ணே.
மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க.
இருங்க.
நமக்காக வந்திருக்காங்க, நமக்காக ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு இருக்காங்க. நம்ம கூட இருப்பாங்க.
நீங்க ஆதரிக்கணுமா? நீங்களாம் ஆதரிச்சாதான்.
சரி விடுங்க. சரி, அவங்க நமக்காக தான் வந்திருக்காங்க, நமக்காக ஆர்ப்பாட்டம் நடத்திருக்காங்க.
ப்ரெஸ் மீட் எங்க? ப்ரெஸ் மீட் இல்லையா?
அங்கதான் தம்பி, அங்கதான் பிரஸ் மீட்டிங். ஓகே.
ஏன் பாக்குறாரு? விட மாட்டாங்க.
கொஞ்சம் அவருக்கு மட்டும் ஃப்ரீயா விட்டுருப்பா, நீங்க ஒதுக்கிடுப்பா. ஐயா மட்டும் ஃப்ரீயா, கொஞ்சம் ஃப்ரீயா வழி விட்டுருப்பா, ஃப்ரீயா வழி விட்டுருப்பா. போட்ட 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 அங்க முன்னாடி போடுறீங்க.
வாய் ஆண்டனை தூக்கிட்டு வேணாம். சைடுல வந்து பிடிங்க.
கொஞ்சம் வேகமா, கொஞ்சம் வேகமா போயிடுங்க, வேகமா போயிடுங்க, வேகமா போயிடுங்க, கொஞ்சம் முன்னாடி போயிடுங்க.
ஹாய் ஹாய், உள்ள போகாத, உள்ள போகாத. தாசனே
டக்கு டக்கு நவருங்க நவருங்க, வழியில நிக்காதீங்க.
அங்க இங்கெல்லாம் இதில் இங்கே இதில்.
கொடுத்தாங்க, அங்க டைமே முடிஞ்ச போச்சு.
சரி.